திருச்சிற்றம்பலம். தேவாரம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையில் 31வது பதிகம் திருமயேந்திரப்பள்ளி பதிகம். இதன் பண் கொல்லி, ராகம் நவரோஸ். திரைதரு பவளமும் சீர்திகழ் வைரமும், திரைதரு பவளமும் சீர்திகழ் வைரமும், கரை தரும் அகிலோடு கனவளை புகுதரும், வரைவிலால் எயில் எய்த மயேந்திர பள்ளியுள், வரைவிலால் எயில் எய்த மயேந்திர பள்ளியுள், அறவரை அழகனை அடி இணை பணிமினே, அறவரை அழகனை அடி இணை பணிமினே. வம்புலாம் பொழில் அணி மயேந்திர பள்ளியுள் நம்பனார் கழல் அடி ஞான சம்பந்தன் சொல் நம்பரம் இது என நாவினால் நவில்பவர், நம்பரம் இது என நாவினால் நவில்பவர், உம்பரார் எதிர்கொள உயர்பதி அணைவரே, உம்பரார் எதிர்கொள உயர்பதி அணைவரே, உயர்பதி அணைவரே, உயர்பதி அணைவரே. திருச்சிற்றம்பலம்.